Hi hello welcome to Shabi Vlogs. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சண்டைக்கோழி முட்டை வந்து ஒரு டூ டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடை உட்கார வச்சுருந்தோம். அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கீழவே வந்து பார்த்திங்கன்னா மண் கொட்டி சைடில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து உருண்டு வராமல் இருக்க செங்கல் வந்து வச்சுருந்தோம். செங்கல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்படி ஒன்று இப்படி ஒன்று செவுத்து ஓரமாக வந்து வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்து உக்காந்து இருந்துச்சு. இதில் வந்து என்ன ஒரு ஃபால்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா கோழி வாங்கும்போதே வந்து பார்த்துட்டேன். அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து சின்னது சைஸ் வந்து சின்னது ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சண்டை கோழி முட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வைக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து பிடிக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறதே அதிகம் முட்டை, அதுவும் இல்லாமல் சைஸுமே வந்து பெருசு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கோழியை வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி வாங்கணும். இல்லை இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் உட்கார வச்சே ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு வந்து சுச்சுவேஷன். ஸோ அதனால் நான் இருக்கிற கோழியை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து நார்மலாக வைக்கிற மாதிரி நான் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு ஒன் டே லேட்டர் வந்து மறுநாள் வந்து பார்க்கும்போது சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முட்டை சைட்லலாம் வந்து விட்டுட்டுருக்கு. ஏன் அப்படின்னா கோழி வந்து சைஸும் சின்னது, நம்ம வந்து வச்சது பார்த்திங்கன்னா மண் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டி தான் அப்படி தான் வச்சோம். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இருந்துச்சுன்னா எக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பிளான் பண்ணி பாண்டு இருக்குல்ல, மண் வந்து எடுத்துகிட்டு போவாங்க பாண்டு, அந்த மேஸ்திரியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க பாண்டு. அந்த பாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் ஒன்று வச்சுருக்கேன் இதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதில் என்ன பண்ணேன், மண் வந்து லிமிட்டாக கொட்டிட்டு, ஃபுல்லாக கொட்டக்கூடாது மண், லிமிட்டாக லிமிட்டாக கொட்டிட்டு லைட்டாக சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் மாதிரி லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, ஃபுல்லாக முட்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அடுக்கிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா கோழியை வந்து உட்கார வைங்க. ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ரிசல்ட்டாக வந்து இருக்கும். நல்ல ஒரு ஹேச்சிங் கெப்பாசிட்டி இருக்குது அந்த எக்ஸுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மொத்த முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹேட்ச் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் கெப்பாசிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா எல்லா முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹேட்ச் வந்து ஆகிடும். ஸோ நான் அது வந்து நான் காட்டுறேன் எப்படி வந்து செட்டிங் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து செட் பண்ணிட்டு இப்போ இரும்பு பாண்டு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உருளாது. கோழி இன்கேஸ் வந்து எழுந்து வந்து வெளியே வருது, சாப்பிட வருது, தண்ணி குடிக்க வருது அப்படின்னா பாண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா காலை வச்சா வந்து உருளாது. ஏன்னா நம்ம கொட்டியிருக்கிற மண்ணுமே வந்து கம்மி, பாண்டு இரும்பு பாண்டுன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டாக இருக்கும். ஸோ அது வந்து உருளாது. நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாண்டு வச்சுருக்கேன். ஸோ கோழி வந்து எழுந்து நடந்துச்சு அப்படின்னா பாண்டு வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சிரும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, செங்கல் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். எதுக்கு செங்கல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கோழி இன்கேஸ் எழுந்து நடந்து பாண்டு மேலே தான் எப்படியும் நடந்து வரும். எழுந்து நடந்து வந்துச்சு அப்படின்னா பாண்டு வந்து பார்த்திங்கன்னா சாயாது. ஸோ நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் வந்து வச்சுருக்கேன். யூடியூப்லேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்லோடு பண்ணியிருந்தோம் லாஸ்ட் டைம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கோழியுமே வந்து காமிச்சோம், வச்சதையுமே வந்து காமிச்சோம். அதுக்கு வந்து நம்ம நண்பர் பார்த்திங்கன்னா கமெண்ட் வந்து பண்ணியிருந்தார். என்ன கமெண்ட் அப்படின்னா, இது மாதிரி வந்து செங்கல் வந்து வைக்காதீங்க முட்டைக்கு பக்கத்தில், எப்போ இருந்தாலும் அது வந்து சேஃப்டியே வந்து கிடையாது அப்படின்ட்டு. பிரதர், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு thanks. என்னுடைய வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறீங்களா இல்லையா, யார் யார் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. பட் ஆனால் பார்க்குறவங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப வந்து நன்றி. அவர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு thanks bro. ஏன்னா நீங்கள் தான் வந்து சொன்னீங்க கல் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பிளானே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க, நான் வந்து எப்படி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க போயிட்டு பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து செட்டப். இப்போ நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து உட்காந்துருக்கு. பார்த்தீங்கன்னாவே நல்லா வந்து க்ளீனாக வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு முட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து விடலை. கரெக்டான ஒரு ஹீட்டில், கரெக்டான பொசிஷனில், கரெக்டான லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருக்கு கோழி. இந்த பாண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு. ஆக்சுவலாக இது வந்து கோழி வந்து எழுந்து நடந்து வந்தால் வந்து பார்த்திங்கன்னா உருண்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செங்கல் வந்து பார்த்திங்கன்னா முட்டு கொடுத்துருக்கேன். ஸோ கோழியை வந்து கரெக்டான சைஸில் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். சும்மா வந்துட்டு கோழி வந்து சைஸ் வந்து கம்மியாக வந்து எடுத்துடாதீங்க. இப்போ நான் வந்து எடுத்ததுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எக்ஸ் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ நான் வந்து ஹேட்ச் கொடுத்தே ஆகணும் அதை. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம அண்ணன்கிட்ட வந்து கோழி வந்து ஆர்டர் பண்ணி பேசி இந்த ஒரு கோழியை வந்து எடுத்திருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா சைஸும் நானுமே வந்து பார்த்து தான் வந்து எடுத்திருப்பேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்குமே வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். டாட்டா பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.